கட்டி வைத்திருக்கிறார். அருள்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்குள்ளே வைத்துவிட்டு சுமாமாவிடம் சொல்கிறார்கள், கைஃப அன்த யா சுமாமா? சுமாமா, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? எனவே என்ன செய்தார்? அதற்காக நீங்கள் புண்ணியத்தை காட்டுவதற்காக ஒரு சுமாமா
அந்த பக்கம் நினைங்க.
ரசூல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தவர் தான். அந்த இடத்திலிருந்து தான் போனார். போகும்போது சொன்னாங்க, சுமாமாவை நல்லா கவனிச்சுக்கோங்க அப்படின்னு. நம்ம பாஷையில நல்லா கவனி, ஒரு கைதை நல்லா கவனிச்சுக்கங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம் என்று அவருக்கும் தெரியும் தானே. ஆனால் நபிமார்கள் இரண்டை அர்த்தத்தில் பேச மாட்டார்கள். பேசுவது அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. முரண்பட்ட இரண்டு அர்த்தங்கள் அது அவர்களுக்கு அல்லாஹ் தடை விதித்திருக்கிறான், அப்படி பேசக்கூடாது என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பேசுறது கவனிங்கன்னா நல்லா கவனிக்கணும். நல்ல உடை, உணவு, குளிப்பதற்கான வசதி, உணவு வகைகள் எல்லாம் கொடுத்து அவர் ஆச்சரியப்பட்டு போனார். 3 நாட்கள் இது நடக்கிறது. 3 நாட்களும் மஸ்ஜிதிலே நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை அவர் அவதானிக்கிறார். 3 நாள் முடிந்து 4வது நாள் அருள்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே கேள்வி கேட்கிறார்கள். கைஃப அன்த யா சுமாமா? அவர் வெளியில போனார். போன சுமாமா கொஞ்ச நேரத்திலே மஸ்ஜிது நபவியினுடைய வாசலிலே குளித்து விட்டு தண்ணீர் சொட்ட சொட்ட வந்து நிற்கிறார். அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறார். எல்லாரும் திரும்பி பார்க்கறாங்க, ஆச்சரியப்பட்டு போனாங்க. அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், முதல் நாளே இங்கே நடந்த நிகழ்வுகள் எல்லாம் என்னுடைய இதயத்தை தொட்டது, என் கண்களை திறந்தது, சத்தியம் என்ன என்றால் என்ன என்பதை எனக்கு விளங்க வைத்தது, நான் புரிந்து கொண்டேன். முதல் நாளிலேயே நான் இஸ்லாமியத்தை என்னுடைய இதயபூர்வமாக ஏற்றுக்கொண்டேன், இதயபூர்வமாக நான் ஏற்றுக்கொண்டேன். ஆனால் நடக்கும் நிகழ்வுகளை நான் தொடர்ந்து அவதானிப்போம் என்று இந்த 3 நாட்கள் அவதானித்தேன். சத்தியத்தை புரிந்து கொண்டேன் நாயகமே என்று இஸ்லாமியத்தை ஏற்கிறார். ஆக சத்தியத்தை உணர்த்தக்கூடிய தளமாக மஸ்ஜித் இருந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அந்த புனிதமான மஸ்ஜிதுகளை கண்ணியப்படுத்த வேண்டிய பொறுப்பு நம்மை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் இருக்கும். அந்த வரலாறு நீண்டு செல்கிறது, நான் அதை நிறைவுபடுத்துவேன்.
அவர் நான் உம்ராவுக்காக செல்ல வந்தேன். உம்ராங்கிறது சல்லல்லாஹு வர்றதுக்கு முன்னாலே இருந்தது. ஆனால் அது வேறு விதமாக அந்த வழக்கம் இருக்கும். உம்ராவும் இருந்தது, ஹஜ்ஜும் இருந்தது. அங்கே சிலைகள் இருந்தது. அதையெல்லாம் வழிபட்டு தான் அவர்கள் அந்த வணக்கத்தை செய்வார்கள். சல்லல்லாஹு அதை மாற்றி அமைச்சாங்க. இப்ப சொன்னாங்க, நாயகமே எனக்கு உம்ரா எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுத்தாருங்கள் என்று கேட்டு அதை புரிந்து கொண்டு புனிதமான மக்கா நகருக்கு சென்று உம்ரா செய்கிறார். முதலாவதாக தல்பியாவை அந்த மண்ணிலே உயர்த்தி சொன்னவர் சுமாமத் இப்னு உசால் ரலியல்லாஹு தஆலா. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக். இந்த சப்தம் உயர்த்தப்பட்ட பொழுது அங்கிருந்த இளைஞர்கள் எல்லாம் அவரை அடிப்பதற்காக வந்தார்கள். அடித்து துவைப்பதற்காக வந்த பொழுது அங்கிருந்த பெரியவர்கள் எல்லாம் அந்த இளைஞர்கள் அங்கே வந்திருப்பது யார் தெரியுமா? நீ யாரோடு மோதுகிறார்? அவர் யார் தெரியுமா? யமாமாவினுடைய தலைவர் அரசர் சுமாமா. நமக்கு உணவுப் பொருட்கள் பிரச்சனை பண்ணிடாதீங்கப்பா என்று சொல்லியதற்கு பிறகு சில பிரச்சனைகளை பண்ணாங்க. அவர் செல்லும் போது என்ன செய்தார் தெரியுமா? நான் உணவு தடை விதிக்கிறேன் என்று சொல்லி சென்றார். யமாமாவிலிருந்து தான் அதிக உணவுகள் வந்து கொண்டிருந்தது. உணவு தடையானது. உணவு இல்லாமல் காசு இருக்குது, வாங்குறதுக்கு உணவு இல்லை. அப்படி ஒரு சங்கடமான நிலை ஏற்பட்ட பொழுது இந்த குறைஷிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உறவுகளை நீங்கள் இணைத்து நடத்த வேண்டும் என்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய உறவுகளாக நாங்கள் இருக்கிறோம். உங்களை ஏற்றுக்கொண்ட சுமாமா எங்களுக்கு உணவு தடை விதித்திருக்கிறார். இப்போது உணவு இல்லாமல் நாங்கள் சங்கடப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த தடை நீக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கடிதம் எழுதுறாங்க. எப்படி எழுதியிருக்கலாம்? நாம இருந்தா இப்படி எழுதியிருப்போம். எங்களை ஊரை விட்டு விரட்டுனீங்க, ஒரு பெண் என்று கூட பார்க்காமல் சுமையாவை நீங்கள் கட்டி வைத்து அவர்களுடைய மானப்பகுதியை அம்பு எய்து கொண்டீர்கள். ஹப்பாவின் அறத்தை பாழாப்படுத்தினீர்கள். பிலாலினுடைய நெஞ்சிலே நீங்கள் பாதங்களை தூக்கி வைத்து அட்டூழியம் செய்தீர்கள். இதெல்லாம் சொல்லியிருக்கலாம் இல்லையா? அப்படி சொல்லாமல் கடிதத்தை குறைஷிகளுக்கு எழுதாமல் சுமாமாவுக்கு எழுதினார்கள். சுமாமா, நீ நல்லா வெளியிலாம், இந்த பூமி அல்லாஹ்வுக்குரியது. உணவு தடை தண்ணீர் தடை விதிப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அத்தகைய அருமையான போதனை தந்து உடனடியாக உணவை அனுப்புங்கள் என்றார்கள். இந்த மனித நேயம் தான் இன்று 200 கோடி முஸ்லிம்கள் இந்த மண்ணிலே வாழ்வதற்கு அடிப்படை காரணியாக அமைந்தது. பலஸ்தீனில் முஸ்லிம்கள் தாக்கப்பட்ட பொழுது, குழந்தைகள் உணவு இல்லாமல் மருந்து இல்லாமல் சங்கடப்பட்ட பொழுது வல்லரசுகள் எல்லாம் வேடிக்கை பார்த்த நிலையை நாம் காணுகிறோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி மனித நேயத்தை உருவாக்கக்கூடிய தளமாக இஸ்லாம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு அதற்கு அடித்தளமாக இருப்பது மஸ்ஜிதுகள் தான். அருள்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த பூமியில் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இடம் மசாஜிதுகள் தான், பள்ளிவாசல்கள் தான். அல்லாஹ்வுக்கு வெறுப்பான இடம் சூக் என்று சொல்லக்கூடிய கடை வீதிகள். கடை வீதிகளில் கலப்படம் இருக்கும், பொய் இருக்கும், ஏமாற்று இருக்கும். எனவே அந்த மாதிரி இடம் இறைவனுக்கு பிரியமானதல்ல. ஆனால் நம்முடைய ஆபாக்கள் என்ன செஞ்சாங்க, அந்த கடை தெருவுகளில் இந்த மாதிரி குழப்பங்கள் ஏற்படக்கூடாது, இறைவனுடைய கோபம் அங்கே இறங்கிவிடக் கூடாது என்பதற்காக கடை தெருக்களிலே கொண்டு வந்து மஸ்ஜிதை கட்டினார். எவ்வளவு தூர நோக்கத்தோடு செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். கடந்த காலத்திலே நாம் பார்த்தால் பல பள்ளிகள் இருக்கும். ஒவ்வொரு ஊருக்கு நீங்க போனா பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல பள்ளிவாசல் இருக்கு. நம்முடைய பெருமக்கள் எவ்வளவு தூர நோக்கோடு சிந்தனையோடு இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள், இந்த ஹதீஸை எப்படி அனலைஸ் பண்ணியிருக்கிறார்கள், அவதானித்திருக்கிறார்கள் என்பதை உணர்கிறோம். அந்த வகையிலே இன்று இந்த மண்ணிலே அருமையான ஒரு இடத்தில் பள்ளிவாசல் உருவாக்கப்பட்டது மாத்திரமல்லாமல் ஆண்களுக்கு பெண்களுக்கான உணவுக்கான சாப்பிடுவதற்கான வசதிகள், கழிப்பறை வசதிகள் எல்லாம் அருமையாக செய்து இதை அற்புதமாக நிலைநிறுத்தியிருக்கிறார்கள் இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக். நாம் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு கூறுவேன். எனது வார்த்தைகள் உங்களுக்கு புரியும் என்று நான் நினைக்கிறேன். எனவே பல நிலைகளில் நாம் சிதறி போய் இருக்கக்கூடிய நாம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டிய அவசியமும் காலத்தின் கட்டாயத்தையும் உணர்ந்து நாம் ஒன்றுபட்டு இருப்போமாக, இருக்க வேண்டிய இடத்தில் இருப்போமாக. அல்லாஹ் அதற்கு அருள்பாலிப்பானாக, இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. பிஹக்கி ஹபீபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
தமிழ்நாடு முஸ்லிம் லீக்குடைய மாநில துணைத் தலைவர், ராமநாதபுரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான அல்ஹாஜ் கே மாஸ்டர் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.